ஒரு நாள் ஒரு ஆசிரியர் மாணவன் கிட்ட, நான் உனக்கு முதல்ல 2 கோழி தரேன், மறுபடியும் 2 கோழி தரேன், இப்போ உன்கிட்ட எத்தனை கோழி இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மாணவன் 5 இருக்கும் சார் அப்படின்னு சொன்னானா. உடனே ஆசிரியர், டேய் நல்லா கேளு, முதல்ல 2 கோழி தரேன், மறுபடியும் 2 தரேன், இப்போ சொல்லு, நல்லா கூட்டி சொல்லு, உன்கிட்ட எவ்வளோ கோழி இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். மாணவன் 5 தான் சார் அப்படின்னு சொன்னானா. ஆசிரியர் ரொம்ப கோவப்பட்டு, சரி இதுக்கு பதில் சொல்லு, முதல்ல 2 ஆப்பிள் தரேன், அடுத்து 2 ஆப்பிள் தரேன், மொத்தம் எத்தனை ஆப்பிள் இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். மாணவன் 4 சார் அப்படின்னு சொன்னானா. உடனே ஆசிரியர் சிரிச்சுட்டு, இப்போ கோழிக்கு வருவோம், 2 கோழி தரேன், மறுபடியும் 2 கோழி தரேன், இப்போ உங்ககிட்ட மொத்தம் எத்தனை கோழி இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மாணவன் 5 இருக்கும் சார் அப்படின்னு சொன்னானா. ஆசிரியர், அடே லூசு பயலே, எப்படிடா 5 வரும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மாணவன், சார் எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு கோழி இருக்கு சார் அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. படித்த ஒரு மனுஷன் ஒரு கிராமத்துக்கு போனானா. அங்கே ஒரு செக்கு மாடு மட்டும் தனியாக சுற்றிட்டு இருந்துச்சான். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சான். பக்கத்தில் ஒரு குடிசை இருந்துச்சான். அதுக்குள்ள ஒரு விவசாயி இருந்தாராம். படித்தவன் அந்த விவசாயி கிட்ட போய், மாடு மட்டும் தனியாக செக்கு சுற்றிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டானா. அதுக்கு விவசாயி, அது பழகுன மாடு தம்பி, அதுவாகவே சுற்றிக்கும் அப்படின்னு சொன்னாராம். உடனே படித்தவன், நீங்கள் உள்ளே வந்த உடனே அதை சுத்ததை நிறுத்திட்டா நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு விவசாயி, அது கழுத்தில் ஒரு சலங்கை இருக்குது தம்பி, சுத்துறதை நிறுத்திட்டா அந்த சலங்கை சத்தம் வராது, அதை வச்சு கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே படித்தவன், அது சுத்துறதை நிறுத்திட்டு ஒரே இடத்துல நின்று தலையை மட்டும் ஆட்டுச்சுன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு விவசாயி, இதுக்கு தான் தம்பி நான் என் மாட்டை காலேஜுக்கெலாம் படிக்க அனுப்பலை அப்படின்னு சொன்னாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு.